போயிட்டு ஒரு அம்மா வந்து என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டியே அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா நானா உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணேன்? உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணது நீங்கள் தான். 21 வயசுலேருந்து 23 வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். அப்படியும் பண்ணல. அட்லீஸ்ட் 25லயாவது பண்ணி வச்சிருக்கணும், அப்படியும் பண்ணல. எல்லா தப்பையும் நீங்கள் பண்ணிட்டு இப்போ என் மேலே வந்து சொல்கிறீங்களே, இது உங்களுக்கே கரெக்டாக இருக்கா? நீங்கள் மேரேஜ் பண்ணும்போது உங்களுக்கு வயசு எத்தனையுமா இருக்கும்? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு பதில் சொல்லுங்கள். இப்போ இந்த பொண்ணோட வாழ்க்கையில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு முழு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது இவர்களுக்கு முதலில் ஒரு பெண் குழந்தை பிறக்குது, அதுக்கப்புறம் 2 ஆண் குழந்தைகள். 2 பேருமே கவர்மெண்ட் ஜாப்ல வேலை செய்கிறாங்க. 2 பேருமே நல்லா சம்பாதிக்கிறாங்க. சொத்து எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாவே சேர்த்து வச்சிருக்காங்க. இந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நர்சிங் கோர்ஸுக்கு படிக்க வைக்கிறாங்க. அந்த பொண்ணு படிச்சதுக்கப்புறம் வேலைக்கு போகிறாங்க. இந்த சமயத்திலேயே அந்த பெண்ணு படிக்கும்போதே நிறைய ஜாதகங்கள் வரன்கள் எல்லாமே வருது. இவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கும்போதே நிறைய வரன்கள் வந்ததுனால அதில் நிறைய குறைகளாக கண்டுபிடிச்சு ஒவ்வொன்றையும் தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா இவங்களோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கான வரன் வந்து அந்த பொண்ணுக்கு வரல. இதனாலேயே பல ஜாதகங்களை தவிர்த்துட்டே வந்துட்டே இருந்தாங்க. பொண்ணுனோட வயசு ஏறிக்கிட்டே இருந்தது. அப்போது அந்த பொண்ணு வந்து நர்சிங் முடிச்சதுல ஒரு பிரபலமான ஒரு மிகப்பெரிய மருத்துவமனைக்கு வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. அவங்களும் ஒர்க் பண்ண போயிட்டே இருக்காங்க. இவங்களும் வர ஜாதகத்தையெல்லாம் தட்டி விட்டுட்டே இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 முடிஞ்சு 27 வயசுக்கு மேலே ஆகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த பெண்களுக்குன்னு ஒரு சில கலைகள் எல்லாம் இருக்கும். அது எல்லாமே இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா சோகமாகவே இருந்திருக்கு. அப்போ வந்து டாக்டர் வந்து பார்த்ததையுமே ஏம்மா எப்படி ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு வந்து வீட்டில் திருமணம் பண்ணுறதுக்கு இவ்வளோ லேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, எந்த ஜாதகம் வந்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சரிம்மா பரவாயில்ல, உனக்கு என் சைடில் இருந்தும் நிறைய வரன்கள் இருக்கிறத நான் எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு சொல்லுமா, நானும் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அவரும் அவர் சைட்டில் இருந்து நிறைய ஜாதகத்தில் அனுப்புறாரு. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா அப்பா அவங்க வந்து ஏதோ குறைகள் சொல்லி தடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இவர் வந்து அந்த பொண்ணு மேலே இருக்கிற அக்கறை அப்படி அப்படியே கொஞ்சம் இதாகி டெவேட் ஆகி கொஞ்சம் அப்படியே இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை அடையலாங்கிற ஒரு ஆமை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அதற்கான வேலைகளை என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக இது பண்ணும்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு நைட் டியூட்டி எல்லாம் மாற்றி விடுறாரு. அப்போ நைட் டியூட்டி மாற்றும் போது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு நைட்டு டிஃபன் கொண்டு வந்து கொடுக்கறது, காலையில் டியூட்டி முடிஞ்சு இவரே வந்து காரில் கொண்டு போய் விடுறது, இந்த மாதிரியான நிறைய வேலைகள் செய்யும்போது அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு வந்துடுது. அப்போ அந்த சுச்சுவேஷன்ல தான் இவர் வந்து அப்படியே கொஞ்சம் அந்த பிரெயின் வாஷ் பண்றாரு. பரவாயில்லம்மா எல்லாம் இது பண்ணிக்கலாம், ரிலேஷன்ஷிப்ல இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் சொல்லி தூண்டி விட்டு வரும்போது மல்லிகைப்பூ நிறைய அந்த பொண்ணுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே பண்றாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசம் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு மேல வந்துடுது. இவரும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா லிங்க் ஆயிடுறாங்க. இந்த கண்டிஷன்லயே போயிட்டே இருக்கு. இந்த கண்டிஷன்ல போயிட்டு இருக்கும்போது பெண்ணினுடைய அம்மாவுக்கு வந்துட்டு சேஞ்ச், என்னம்மா நம்ம பொண்ணு இத்தனை நாளா இல்லாம இப்படி சேஞ்ச் ஆயிருக்காங்க, ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாமே ரொம்ப இதாக பண்றதும் மேக்கப் இதெல்லாம் போடும்போது அவங்க அம்மாவுக்கு டவுட் வரும் இல்லையா, எத்தனை காலமாக நம்ம பொண்ணு மேக்கப்பே போடல, இப்போல்லாம் வந்து மேக்கப் போட்டுட்டு இருக்கா, ரெகுலராக மல்லிகைப்பூ இந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த தாய்க்கு வந்து டவுட் வருது. அப்போது டவுட்டான வர்ற சுச்சுவேஷனில் அந்த பெண்ணினுடைய பேக்கை வந்து ஒரு நாள் வந்து எதாச்சும் செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் சில தவறான பொருட்கள் எல்லாம் இருந்திருக்கு. அதை பார்த்தது இவங்களுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம பொண்ணுனுடைய பேக்கில் இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் இருக்கே அப்படின்ட்டு அவங்களுக்கு இதை பொண்ணுகிட்ட டேரெக்டாக கேட்கவும் முடியல, இவங்க அப்பா கிட்டே போய் சொல்லவும் முடியல. இந்த மாதிரி கண்டிஷன்ல தான் வந்து இவங்க சில நாள் அப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த டைமிங்ல நிறைய ஜாதகம் வருது, அதையும் தவிர்த்துட்டே இருக்காங்க. இவங்க அம்மா உடனடியாக போய் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட இனி எந்த டிலேவும் பண்ண வேண்டாம், எந்த ஜாதகம் நல்லா இதாக வருதோ பொருத்தமாக வருதோ அதுக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து கண்டிப்பாக மேரேஜ் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லி அம்மா வந்து வீட்டுக்காரோட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற நிலைமையில தான் அவங்க இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கும்போது தான் அந்த பெண்ணுக்கு ஒரு அருமையான ஜாதகம் வருது. இந்த ஜாதகத்துல வர்ற பையனை வந்து அம்மாவுக்கும் பிடிச்சிருது, அப்பாவுக்கும் பிடிச்சிருது, அந்த பொண்ணுடைய தம்பிகள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருது. அந்த பொண்ணு மட்டும் பிடிச்சிருந்தாலும் பிடிக்கல, எனக்கு இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய திருமண வாழ்க்கை வந்து அவங்க தள்ளி போடுறது முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல அந்த அவங்க அப்பா வந்து வேலைக்கு போனதும் தம்பிகள்லாம் வெளியே போனதையுமே அவங்க அம்மா வந்து பொண்ணுகிட்ட போய் கேட்குறாங்க, ஏம்மா இப்போ நீ ஏன் மேரேஜ் வேண்டாங்கிற, என்ன நடக்குது, உன்னோட இதுல வந்து ரொம்ப சேஞ்சஸ் ரொம்ப தெரியுது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து ஃபர்ஸ்ட் சொல்றதுக்கு மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பேக்ல இதெல்லாம் இருந்தது நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நடந்த சம்பவங்கள் எல்லாம் சொல்றாங்க. அப்போ உனக்கு டாக்டர் மேலதான் விருப்பம் இருக்குன்னா டாக்டரே திருமணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா எனக்கு திருமணம் பண்ணிக்கலாம், ஆனா டாக்டருக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கு. என்னம்மா சொல்ற, 2 குழந்தைங்க இருக்கிற டாக்டர் கூட நீ போய் இப்படி ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறியே, உன்னால அவங்களோட குடும்பம் வாழ்க்கையும் பாதிக்குது, உன்னோட குடும்ப வாழ்க்கையும் பாதிக்குமல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வா நாம நேராக போய் டாக்டர்கிட்ட கேட்கலாம்னு சொல்லி அவங்க அம்மா வந்து நேராக டாக்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏப்பா என் பொண்ணு வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டியே, உனக்கே இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நானாமா நாசம் பண்ணேன், உங்க பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ணது நீங்க தான். 21 வயசுல இருந்து 23 வயசுலயே நீங்க மேரேஜ் பண்ணி வச்சிருக்கணும், அது வந்து கரெக்டான ஸ்டேஜ், அப்போ பண்ணல. அதுக்கப்புறம் 25லயாவது பண்ணிருக்கணும், அப்பவும் பண்ணல. 27 அப்பவும் பண்ணிருக்கணும், அப்பவும் பண்ணல. எல்லா தப்பையுமே நீங்க பண்ணிட்டு திருப்பி வந்து எங்கிட்ட சொல்றீங்க, உங்க பொண்ணினுடைய அந்த காலகட்டத்துல வந்து கரெக்டா நீங்க மேரேஜ் பண்ணாது உங்களோட தப்பு, தப்ப நீங்க பண்ணிட்டு என் மேல சொல்றீங்களேன்னு திருப்பி கேட்கிறாரு. அப்படி கேட்கும்போது அவங்க அம்மாவுக்கு உணருது, நம்ம தான் வந்து நம்ம பொண்ணோடைய வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியா ஆக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி உணரும் போது, நடந்தது நடந்துருச்சுமா, இனிமேல் வந்து நான் வந்து உங்க பொண்ணுடைய வாழ்க்கையில வரமாட்டேன், நல்ல திருமணம் பார்த்து பண்ணி வைங்க, உங்க பொண்ணும் இனிமேல் இங்க வந்து ஒர்க்குக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லி தாட்டி விட்டுறாரு. அந்த சுச்சுவேஷன்ல அந்த பொண்ணுக்கு வேற ஒருவருடன் திருமணம் நடக்குது, அம்மா அப்பாவின் வற்புறுத்தல. இனி அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது வந்து அவர்கள் நடந்து கொள்றதை பொறுத்து தான். இந்த மாதிரி தான் நிறைய பெற்றோர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, அந்த பருவத்தை பயிர் செய்யணும், அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜில் திருமணம் பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணி வைக்காதது வந்து அவங்களுடைய தவறுங்கிறது தான் உண்மை. இப்படி கரெக்டான ஸ்டேஜில் பண்ணி வைக்கலன்னா உங்க பெண்களுடைய வாழ்க்கை கேள்விக்குரிய ஆனதற்கு பெற்றோர்கள் தான் 100% காரணம். இதே மாதிரி அடுத்த வேறொரு கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.